நம்மளுக்கு ஒரு பார்சல் வந்திருக்கு. உள்ளே என்ன இருக்குன்னா ஒரு அழகான ஃபோன் தான் இருக்குது. ஃபோன் பார்க்க பர்பிள் கலரில் அழகாக தான் இருக்குது. ஆனால் முன்னாடியும் பின்னாடியும் சுக்கு சுக்கா நொறுங்கி போய் கிடக்கு. அதோட அல்டிமேட் என்னன்னா
என்ன ஃபோன் கருவாக கொடுத்துருக்காங்க?
Curve display.
நான் இங்க மனசு வருத்தத்துல இருக்கேன்.
உள்ளே எப்படி இருக்குன்னு தெரியல. பின்பக்கம் எந்த டேமேஜும் இல்லை. முன்பக்கம் கழட்டி பார்த்துக்குவோம். நிறைய பேர்த்திட்ட கொடுத்துட்டு யாரும் பார்க்க மாட்டாங்கன்னு தான் நம்மக்கிட்ட கொடுத்துருக்காங்க. கண்ணை மூடிக்கிட்டே தான் இருக்குமா? கண்ணை மூடிட்டு சடக்குன்னு எடுத்துக்குவோம். சின்ன சின்ன பீஸ்லாம் நாங்கள் எடுக்க வேண்டியது இருக்குது. அதெல்லாம் எடுத்துகிட்டு காட்டுறோம். ரொம்ப நேரமாச்சு ஒவ்வொன்றா கழட்டுறதுக்கு. அடுத்து நம்ம பேட்டரி நல்லா இருக்கான்னு செக் பண்ணி பார்க்கணும். அதுக்கு வந்து இந்த போர்டை தான் கழட்டி பார்க்கணும். இந்த மதர் போர்டை கழட்டினா தான் நம்மளால் பேட்டரி சார்ஜ் போட முடியும். என்ன கேமரா கொஞ்சம் இந்த விழுது? கேமராலே கொஞ்சம் டேமேஜ் ஆகிருக்கு. இங்கனக்குள்ள தான் அதிகமாக அடி விழுந்துருக்கு. அதனால் அந்த கேமராவும் டேமேஜ் ஆகிருக்கு. இப்போ நம்ம இந்த பேட்டரி சார்ஜ் போட்டு பார்ப்போம். பேட்டரியில் three point one seven charge இருக்குது. நம்ம சார்ஜ் போட்டு பார்ப்போம். த்ரீ பாயிண்ட் செவன் வரைக்கும் சார்ஜ் போட்டு பார்ப்போம். நேற்று மூணு டிஸ்பிளே போட்டு செக் பண்ணி பார்த்தா அதில் ரெண்டு டிஸ்பிளே டச் ஒழுங்காகவே ஒர்க் ஆகலை. லாஸ்ட்டாக ஒரு டிஸ்பிளே போடும்போது தான் கரெக்டாக ஒர்க் ஆச்சு. டிஸ்பிளே வாங்கியாச்சு. இந்த ஒரிஜினல் பேனல் பெண்டாக இருக்குது. அதனால வேறு பேனலே வாங்கிட்டோம். சேம் கலர் பேனல் கிடைக்கவே இல்லை, பிளாக் கலர் தான் கிடச்சிது. ஒரு வழியாக அதை வாங்கியாச்சு. இப்போ நம்ம எல்லாத்தையும் டக்கு டக்குன்னு அசம்பிள் பண்ணிட்டு ஆன் பண்ணி பார்ப்போம். போர்டை புது பேனலுக்கு ரீப்ளேஸ் பண்ணியாச்சு. அடுத்து நம்ம டிஸ்பிளே ஒட்டிடுவோம். டிஸ்பிளே ஒட்டியாச்சு. புது பேட்டரி வாங்கலாம்னு நினச்சோம். ஆனால் இந்த பேட்டரி வந்து கொஞ்சம் நல்லா தான் இருக்குது. பூஸ்ட் மூலம் பூஸ்ட் பூஸ்ட் பண்ணிட்டு இப்போ சார்ஜ் நல்லா ஏறுது. நம்ம போட்டுக்குவோம். லாஸ்ட்டாக இதை மட்டும் மாட்டோம்னா வேலை முடிஞ்சிச்சு. எல்லாம் மாட்டியாச்சு. எல்லாமே கரெக்டாக இருக்கான்னு ஒரு வாட்டி செக் பண்ணிவிட்டு நம்ம மூடியை மாட்டிடணும். பேக் கிளாஸில் இந்த லென்ஸ் இல்லை. இந்த லென்ஸ் இல்லாத நல்லா தான் போச்சு. இதில் இருக்க ஒரு லென்ஸையே வந்து நம்ம ஒரிஜினலாக போட்டுக்கலாம். பேக்கில் ஓட்டுறதுக்கு அவங்களே கம்மு கொடுத்துருக்காங்க. அதனால் ஈஸியாக இருக்கும். இப்போ இப்படி வரும்.
Jam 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 budi budi budi.
இப்போ நல்லா காஞ்சி வச்சு இப்போ நம்ம கழட்டிட்டு யூஸ் பண்ணி பார்ப்போம். இப்போ ஃபோனை கம்ப்ளீட்டாக ரெடி பண்ணியாச்சு.